கும்பகோணம் மானம்பாடி கிராமத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற வடபத்ர காளியம்மன் கோவிலில் அம்மன் கழுத்தில் இருந்த தங்க நகைகள், உண்டியல் பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொள்ளையர்கள் அம்மன் கழுத்தில் இருந்த மூன்று சவரன் தங்க நகைகளையும் உண்டியலை உடைத்து முப்பதாயிரம் ரூபாய் பணத்தையும் திருடிச் சென்றுள்ளனர். சோழபுரம் போலீசார் மோப்பநாய் மற்றும் கைரேகை நிபுணர்களை வரவழைத்து தடயங்களை சேகரித்துள்ளனர். மேலும் கோயிலில் உள்ள சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் அங்கு வந்து சென்ற மர்ம நபர்கள் இருவர் குறித்து தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. தமிழ்நாட்டில் எம்பிபிஎஸ் மருத்துவ படிப்பில் சேருவதற்கு போலியாக என்ஆர்ஐ சான்றிதழ்களை சமர்ப்பித்த ஆறு மாணவர்கள் மீதும், முதுகலை மருத்துவ படிப்பில் சேருவதற்கு போலியாக சான்றிதழ்களை சமர்ப்பித்த நாற்பத்து நான்கு பேர் மீதும் குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்கத்தின் மாணவர் சேர்க்கை குழு செயலாளர் அருணலதா தெரிவித்தார். தூதரகங்களுக்கு இந்த சான்றிதழ்களை சம் சரிபார்ப்பிற்கு அனுப்பிய போது அவர்கள் போலி என என்ஆர்ஐ சான்றிதழ் அளித்துள்ளது உறுதி செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.